இன்றைக்கி நம்ம கதை பகுதியில் பகுதி 13 பார்க்க போகிறோம். எல்லாம் கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அறையிலிருந்து வெளிப்பட்ட கயல் உடனே ஹாலிற்கு செல்லாமல் அடுத்த அறைக்கு சென்று குளிர்ந்த நீரை நன்றாக முகத்தில் அடித்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டாள். ஏனோ வந்திருப்பவனிடம் அவளது பதட்டத்தையும் நடுக்கத்தையும் வெளிப்படுத்த அவளுக்கு எள்ளளவும் விருப்பமில்லை. உணர்ச்சிகள் ஓரளவு கட்டுக்குள் வந்ததில் உள்ளுக்குள் ஒலித்து கொண்டிருந்த எச்சரிக்கை மணியின் ஓசை இப்பொழுது பலமாக கேட்டது. சோர்ந்து கிடந்த புலன்கள் அனைத்தும் விழித்தெழுந்து வரப்போகும் தாக்குதலை சமாளிக்க ஆயுதமேந்தி தயாராக நின்றன. ஒருமுறை தலையை இடம் வலமாக அசைத்தவள் முகத்தில் முறுவலை சூடிக்கொண்டு நிதானமாக ஹாலை நோக்கி நடந்தாள். ஹால் சோஃபாவில் அமர்ந்திருந்த புதியவன் கண்களில் பரவியிருந்த சிறு ஆச்சரியத்துடன் வீட்டை சுற்றி கண்களை ஓட்டிக்கொண்டிருந்தான். அவனை பார்த்து கொண்டே அங்கே வந்தவள் 2 நாட்கள் சவரம் செய்யப்படாத குறுந்தாடி, களையிழந்த முகம், சற்றே கசங்கிய முழங்கை சட்டை என்று அவனது நலிந்த தோற்றத்தை துணுக்குற்றாள். ஏனென்றால் அவளறிந்த பிரபு எப்பொழுதும் மடிப்பு கலையாத உடையுடன் கண்களில் வாழ்க்கையை பற்றிய எண்ணற்ற கனவுகளையும் சுமந்து உற்சாகமாக வளைய வருபவன். யோசித்தபடி வந்தவள் அவனை நெருங்கிவிட்டதை உணர்ந்து சிந்தனையை ஒதுக்கி புன்னகையுடன் அவன் முன்னால் வந்து நின்றாள். புதியவனால் அவளது முகத்தில் வெளிப்பட்ட தெளிவும் நிறைவும் கூடிய மகிழ்ச்சியான வரவேற்பை எதிர்நோக்க முடியவில்லை போல. முதலில் திகைத்து சில நொடிகளிலே இயல்பிற்கு திரும்பியவன், எப்படி இருக்க அம்மு? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு? வெகு நாட்களுக்கு பிறகு அவளை சந்தித்ததில் உண்டான மெய்யான மகிழ்ச்சியுடன் வினவினான். ரொம்ப நல்லா இருக்கேன் அத்தான், உளமாற சொன்னவள், ஒரு நிமிஷம் காஃபி எடுத்துட்டு வரேன். கிச்சனை நோக்கி திரும்ப சரியாக அந்நேரம் சமையலறையில் இருந்து ஆவி பறக்கும் காஃபி தின் பண்டங்களுடன் வெளிப்பட்ட அன்னம்மா ட்ரேயை அவளிடம் கொடுத்தவர் காய்கறி வாங்க போவதற்காக அவளிடம் சொல்லிவிட்டு பையை வெளியேற்றினார். ட்ரே அவளிடம் நீட்ட காஃபியை மட்டும் எடுத்துக்கொண்டவன், மாப்பிள்ளை எங்க அம்மு? நான் வந்ததிலிருந்து அவரை பார்க்கவே இல்லை.
வீட்ல இல்லையா? அவர் பெரிய டாக்டர்னு அம்மா சொன்னாங்க. அருந்தாமல் கப்பை கையில் பிடித்துக் கொண்டே கேட்டான். ஆமா, குளிச்சிட்டு இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. சிறு முறுவலுடன் பதில் தந்தவள் அவன் அமர்ந்திருந்த மூன்று பேர் அமரக்கூடிய இருக்கைக்கு பக்கத்திலிருந்த ஒற்றை இருக்கையில் அமர்ந்தாள். அவளது நிதானமான பதில்களால் விளைந்த அசௌகரியத்துடன் காப்பியை மிடறு மிடறாக பருகிக் கொண்டே மீண்டும் ஒரு முறை வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பார்வையை பதித்தெடுத்து, வீடு ரொம்ப நல்லா இருக்கு அம்மு. மாப்பிள்ளையும் உன்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கார் போல. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. கப்பை கீழே வைத்துவிட்டு சிறு புன்னகையுடன் கூறியவன் விழிகளில் இனம் புரியாத உணர்வு கோடிட்டு மறைந்தது. அவனது கூற்றிற்கு புன்னகையை மட்டும் பதிலாக தந்தவள் தன் அலமாரிலிருந்த பழைய ஏடுகளை ஒரு முறை எட்டி பார்த்துவிட்டு பதுங்கின மூலையில் பதிந்திருந்த சில இனிமையான நினைவுகளை ஓட்டிப் பார்த்து புன்னகை மாறா முகத்துடன் கயல்விழியை பார்த்தவனுக்கு அவளது முகத்தில் இருந்து உணர்வை அவதானிக்க முடியாது போனதில் ஏமாற்றம் குடிபுகுந்த மனதில் ஆதங்கம் பெருகியது. எதையோ எதிர்பார்த்து வந்தவன் அது உள்ளுக்குள்ளே உடைந்து நொறுங்கி விட்டதை உணர்ந்தான். எண்ண ஓட்டத்தால் அவனது முகம் வாடி வதங்கி காணப்பட்ட சிறு இடைவெளிக்கு பிறகு, நான் வந்ததுமே உன்கிட்ட எப்படி இருக்கேன்னு கேட்டேன் அம்மு. அது மாதிரி உன்கிட்ட என்கிட்ட கேட்கணும்னு தோணலையா? ஆற்றாமையுடன் வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு பதிலை எதிர்பார்த்து அவளது முகத்தை பார்த்திருந்தான். கண்களிலே குடியேறிய தீட்சையுடன், சரி இப்போ கேட்குறேன் சொல்லு, எப்படி இருக்க? உன்னோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? சலனமற்ற முகத்துடன் வினவ, இதை சற்றும் எதிர்பாராதவன் அவளது கேள்விக்கு பதிலளிப்பதை மறந்து, உனக்கு எப்படி தெரியும் அம்மு? திக் திணறி பதில் கேள்வி எழுப்ப, தெரியும் அழுத்தமான தலையசைப்புடன் உரைத்தாள். மனதில் இருப்பதை கட்டுப்படுத்த முடியாமல் அவளிடம் கொட்டி துடித்தவன் சட்டென்று அவளது கரத்தை பற்றி, நான் நல்லா இல்லை அம்மு. உன்னை கை நழுவ விட்டது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு நினச்சி இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். உணர்ச்சி வேகத்தில் நிலை இழந்து வார்த்தைகளை சிதறவிட பிரபு கடைசியா சொன்ன வார்த்தைகள் அட்சரம் பிசாராமல் அவர்களை நோக்கி வந்த கார்த்திக்கின் காதுகளை சென்றடைந்தது. கார்த்திக்கு பின் பிரபுவின் வருகை ரசிக்கவில்லை தான். அதே நேரம் மனைவியின் மனதிற்குள் தேவையில்லாத சில குழப்பங்கள் இருப்பதும் அவனுக்கு புரிந்தது. அதை வளரவிடுவது அவர்கள் இருவருக்குமே நல்லதல்ல. அவளது அத்தை மகனின் வருகை அவளுக்குள் தெளிவு பிறக்க காரணமாக இருக்குமென்றால் அதை சகித்துக் கொள்வது ஒரு பொருட்டல்ல என்ற எண்ணத்துடன் வந்து கொண்டிருந்தவனுக்கு காதில் விழுந்த வார்த்தைகளில் உயரழுத்த மின்சாரமாக கோபம் தலைக்கேறியது என்றால் பிரபு கயல்விழியின் கரத்தை பற்றியிருந்த காட்சி இரத்த அழுத்தத்தை எகிற வைத்தது.
நேற்றிரவு சரியான உறக்கமின்மையால் சிவந்திருந்த கண்கள் சினத்தில் தீ ஜுவாலையாக மாறியிருந்தன. விழிகளை இறுக மூடிய கண்களை தரையில் அழுத்தி நின்று தன்னைக் கட்டுப்படுத்தியவன் இறுகிய முகத்துடன் அவர்களைப் பார்த்துக் கொண்டே நடையைத் தொடர்ந்தான். பிரபுவின் செயலில் அதிர்ந்த இதென்ன பிதற்றல் முகச்சுளிப்புடன் பட்டென்று கரத்தை உருவிக் கொண்ட கயல் எழுந்து நிற்பதற்குள் அவளது கணவன் அவர்களை சமீபிப்பதற்கு சரியாக இருந்தது. அவனைக் கண்ட பிறகு தான் யோசிக்காமல் சட்டென்று செய்துவிட்ட காரியத்தின் முழு முட்டாள்தனத்தை உணர்ந்த பிரபு தவறு செய்த உணர்வை அப்பட்டமாக முகத்தில் காட்டி மலங்க மலங்க விழித்தான். கார்த்திக்கை அந்த நேரத்தில் எதிர்பாராத அதிர்ச்சியில் வார்த்தை வரவில்லை என்றாலும் தன்னியல்பாக அவனருகில் நெருங்கி நின்றவள் முகத்தைப் பார்த்து என்ன நினைத்தானோ சூழ்நிலையை இலகுவாக்கும் எண்ணத்தில் உதட்டை இழுத்துப் பிடித்து வரவழைத்த புன்னகையுடன் ஹலோ, I am Karthik மற்றவனிடம் கரத்தை நீட்ட இடைப்பட்ட நொடிகளில் தன்னை சுதாரித்துக் கொண்ட பிரபுவும் அத்தை மகளின் கணவன் சார்மிங் லுக்குடன் கூடிய என்சாண்டிங் பர்சனாலிட்டியாக இருப்பான் என்பதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. கார்த்திக்கின் தோற்றத்தைக் குறித்து மொத்தமாக அவனை ஆட்கொண்டிருந்த வியப்புடன் hello Karthik, I am Saravana Prabhu பதிலுக்கு முறுவலித்து கரத்தைப் பற்றி குலுக்கினாலும் இன்று உடையில் கவனம் செலுத்தாமல் வந்தது தவறோ சங்கடத்துடன் தன்னை ஒருமுறை பார்த்துக் கொண்டான். கார்த்திக்கின் ஆராய்ச்சிப் பார்வையும் தீர்க்கமாக அவனை ஊடுருவியது. சிவந்த நிறம், திருத்தமான முக லட்சணத்துடன் காணப்பட்ட பிரபு சராசரிக்கும் சற்று குறைவான உயரம்தான். இந்த சூழ்நிலையில் கார்த்திக்கின் அதீத உருவத்திற்கு முன்னால் மேலும் சிறுமைப்பட்டு விட்டதாக தோன்றிய எண்ணத்துடன் வேறு நின்றிருந்தான். கணவன் சாதாரணமாக இருப்பது போல் தெரிந்தாலும் அவனது முகத்தில் தென்பட்ட இறுக்கத்தைக் கண்டு இனம் விளங்காத கலக்கம் கயல்விழியை சூழ்ந்து கொண்டது. அவ்வளவு நேரமிருந்த சக்தியும் திடமும் வடிந்துவிட்டதாக உணர்ந்தாள். கசங்கிய மனதுடன் சில நொடிகள் மௌனத்தை தரித்திருந்தவள் கலைந்து வாங்க சாப்பிடலாம், டிபன் எடுத்து வைக்கிறேன் இருவரையும் பார்த்து சொல்லிவிட்டு திரும்ப, கயல் டைம் ஆயிடுச்சுமா, நான் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க கார்த்திக்கின் எதிர்மறையான கூற்று அவளை நிற்கச் செய்தது. நிலையில்லாமல் அலைபாய்ந்த கருமணிகளால் கணவனை ஏறிட்டு இன்னைக்கு கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணுமா? இறங்கிய குரலில் கேட்டவளுக்கு தனது கேள்வியின் அபத்தம் புரிந்தாலும் அமைதியிழந்த மனம் அவனது அருகாமைக்கு ஏங்கியது.
சரி, டிபன் ரெடியா இருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் சாப்பிட்டாவது கிளம்புங்களேன் ப்ளீஸ். குரலும் கண்களும் சேர்ந்தே இறைஞ்சியதால் கொஞ்சம் கரைந்துதான் போனான் அவளது கணவன். உள்ளத்தை பல்வேறு குழப்பங்கள் அழுத்தினாலும் மனைவியின் மீதிருக்கும் அளவு கடந்த நேசத்தை முழுமையாக உணர்ந்த இந்த தருணத்தில் அவளுடனே இருந்துவிடத்தான் அவனது மனமும் துடியாய் துடிக்கிறது. அதே நேரம் அவனுக்காக கடமைகளையும் அவனால் மறந்துவிட முடியாது. அதைவிட இந்த சூழலில் அவனால் அதிக நேரம் தாக்குப்பிடிக்க முடியுமென்று தோன்றவில்லை. ஒரு நொடி யோசித்துவிட்டு, சரி எடுத்து வை புன்னகையுடன் கூற சட்டென்று மலர்ந்த முகத்துடன் உணவு மேஜையை நோக்கி சென்றாள். நொடியில் மலர்ந்த மனைவியின் முகத்தை பார்த்து அழுத்தமான சுவாசம் ஒன்றை வெளியிட்டவன் மனதிலிருப்பது எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வாங்க பிரபு இன்முகமாகவே உபசரித்து அவனுடன் இணைந்தே டைனிங் டேபிளுக்கு சென்றான். கயல் பரிமாறிய உணவை இருவரும் அவரவர் தொழிலை பற்றிய பொதுவான பேச்சுக்களுடன் உட்கொண்டனர். உறவென்று ஒட்டிக்கொண்டு இழையவும் முடியாமல் அந்நியமாக எட்டி நிற்கவும் முடியாத இரண்டாங்கெட்டான் நிலையில் அமர்ந்திருந்த பிரபு, கணவன் மனைவி இருவரின் பார்வையும் பெரும்பாலான நேரம் ஒருவரைக்கொருவர் தழுவிய இருப்பதைக் கண்டு மனதிலிருந்த குழப்பத்தை மீறி கண்களுக்கு நிறைவாகவே இருந்தது. இருந்தாலும் அவனால் கார்த்திக்குடன் இயல்பாக பொருத்தி பேச முடியவில்லை. முடிந்தவரை வார்த்தைகளை கவனமாகவே தேர்ந்தெடுத்து பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் உணவை முடிக்கும் தருவாயில் அஜயிடமிருந்து அழைப்பு வர எழுந்து சென்று பேசிவிட்டு வந்த கார்த்திக் சாப்பிட்டு முடித்த அடுத்த சில நிமிடங்களிலே கிளம்பி சென்று விட்டான். அன்று காலை 10:30 மணி அம்பாசமுத்திரத்தில் வரவு செலவு கணக்கெல்லாம் சரியா இருக்கு. மழைக்காலத்துக்கு முன்னால அரிசி மூட்டையெல்லாம் ஆளுங்களை குடவுன்ல அடுக்கி வைக்க சொல்லிவிடுங்க. கணக்கரிடம் கோப்பையை நீட்டியதும் அதை பெற்றுக்கொண்டவர் சரிங்கம்மா தலையசைப்புடன் சொல்லிவிட்டு கிளம்ப வீட்டிற்குள் செல்ல திரும்பிய விஜயா வெளிவாசலிலிருந்து பெரிய கிரில் கேட்டு திறக்கப்படும் ஓசையில் தேங்கி நின்றார். கேட்டை திறந்து கொண்டு வந்த பெண்மணியை பார்த்ததும் அவரது முகம் சற்றென்று மலர்ந்து, வா வா சகுந்தலா, மாமியார் வீட்டுக்கு போனதும் எங்களையெல்லாம் சுத்தமா மறந்துட்டியோன்னு நினைச்சேன் புன்னகை கலந்த கேலியுடன் வரவேற்க, நான் என்னவோ புதுசா கல்யாணம் முடிச்சு மாமியார் வீட்டுக்கு போய் சீராட்டி வர கணக்கா கேட்குற?
போ விஜயா சலிப்புத் தட்டிய குரலில் பதில் சொன்னவர் முகத்தில் தென்பட்ட கவலை ரேகைகளைக் கண்டு யோசனை படர, சரி வா உள்ளே போகலாம் வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். விஜயா திருமணம் செய்து கொண்டு இந்த ஊருக்கு வந்த புதிதிலிருந்து சகுந்தலைக்கும் அவருக்கும் அறிமுகம் உண்டு. அவர் கருவுற்றிருக்கும் சமயத்தில்தான் சகுந்தலையும் பிரபுவை வயிற்றில் சுமந்திருந்தார். இருவருக்கும் பெரிதாக தோழமை என்று சொல்ல முடியாவிட்டாலும் எப்பொழுதாவது ஊருக்குள் சந்திக்க நேர்ந்தால் புன்னகைத்துக் கொள்வார்கள். விஜயா ஊரை விட்டு சென்ற பிறகு மற்றவர்கள் எல்லாம் அவரை தூற்றினாலும் சகுந்தலையால் மட்டும் விஜயாவை பற்றி தவறாக நினைக்க முடியவில்லை. திருநெல்வேலியில் வாழ்க்கைப்பட்ட சகுந்தலை தாய் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தனிமையில் இருக்கும் வள்ளியம்மையை பார்க்க செல்வார். அப்படிப்பட்ட சமயங்களில் வள்ளியம்மையும் அவரிடம் மருமகளை பற்றி உயர்வாகத்தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் எதனால் மருமகள் வீட்டை விட்டு சென்றாள் என்பதையெல்லாம் பகிர்ந்து கொண்டதில்லை. சகுந்தலையும் எதையும் துருவி கேட்டதில்லை. இப்படி ஆரம்பத்திலே விஜயாவின் மீதிருந்த நல்ல அபிப்பிராயம்தான் அவர் மறுபடியும் ஊருக்குள் வந்த பிறகு சகுந்தலைக்கு அவருடன் தோழமை ஏற்பட காரணமாயிருந்தது. குளிர்ந்த நீரை எடுத்து வந்து தோழியிடம் கொடுத்தவர், என்ன விஷயம் சகுந்தலை, இப்படி சலிப்பா பேசுற? ஆதாரத்துடன் வினவ, ஒண்ணுமில்ல, இப்போதான் வர வழியில கோவிந்தண்ணன் வீட்டு வாசல்ல அண்ணனை பார்த்தேன். ரொம்ப வாட்டமா தெரிகிறாரே, சரியா சாப்பிட்றாரோ இல்லையோ தெரியல, அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. பெரும் மூச்சோடு தண்ணீரை எடுத்து பருகினார். தோழியின் கவலையை இன்னும் முறிவளித்தவர், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் தினமும் அண்ணனை போய் பார்த்துட்டு பேசிட்டு தான் வரேன். அவங்க நல்லாத்தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணை பிரிஞ்சிருக்கிற கவலை இருக்குமில்ல. விஜயாவின் பேச்சிலிருந்து உண்மை புரிந்து கொஞ்சம் சமாதானமானவர், சரி, சென்னையில் இருக்கிற என் மருமக எப்படி இருக்கா சொல்லு? தலையை குனிந்து கொண்டு விட்டேறியக கேட்பது போல் காட்டிக்கொள்ள சில நொடிகள் கடந்தும் அவருக்கு பதில் கிட்டவில்லை. நிமிர்ந்தவர் சிநேகிதியின் கண்களில் தெரிந்த சிரிப்பில், என்ன சிரிப்பு? நீ வேணும்னா அவளுக்கு மாமியாரா இருக்கலாம். அம்மு பிறந்ததிலிருந்து தூக்கி வளர்த்தவ நான். எனக்கு தான் அவ மேல உரிமையும் அக்கறையும் அதிகம் தெரிஞ்சுக்கோ நொடித்து கொண்டு சொன்னதும் விஜயாவின் புன்னகை பெரியதாகியது. இப்போது யாரு இல்லைன்னு சொன்னா? உன்னோட மருமக ரொம்ப நல்லா இருக்கா. தினமும் காலையில என் கூட ஃபோன்ல பேசிட்டு தான் இருக்கா. கனிவான குரலில் கூறியவரை விழிகளில் நன்றியை தேக்கி ஏறிட்ட சகுந்தலையின் கண்கள் நீரில் மிதந்தன.
நான் உனக்குத்தான் நன்றி சொல்லணும் விஜயா. அன்னைக்கு மண்டபத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க முன்னாடி எங்க அண்ணன் தலை குனிந்து நின்னப்போ நான் சொன்னதுக்காக எங்க வீட்டு பொண்ணை மருமகளா ஏத்துக்கிட்டு அவரை தலை நிமிர்ந்து நிக்க வச்சிட்டியே, அந்த உதவியை இந்த ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். உருக்கத்துடன் உண்மையான நன்றியை நன்றி உணர்வுடன் கூறி கரத்தை பற்றி கொள்ள, நன்றியெல்லாம் எதுக்கு சகுந்தல? உன் அண்ணன் பொண்ணுதான் உன் வீட்டு மருமகளா வரணும்னு நீ எவ்வளவோ ஆசைப்பட்டேன்னு எனக்கு தெரியும். அது நடக்காம போனதுல உன் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. புரிதலுடன் தோழியின் கரத்தை அழுத்தி கொடுத்தார். விடு விஜயா, நாம என்னதான் கணக்கு போட்டாலும் ஆண்டவன் போடுற கணக்கு தான் அரங்கேறும். கார்த்திக் தங்கமான புள்ள. அதுவும் என் அண்ணன் மகளுக்கு நீ மாமியாரா அமைந்ததில் எனக்கு கூடுதல் சந்தோஷம்தான். உள்ளுக்குள் வேதனை இருந்தாலும் பெருந்தன்மையாகவே சொன்னவர், எங்க அண்ணன்தான் என்னை சுத்தமா வெறுத்துட்டாக. இப்ப பார்த்தப்ப கூட என்னை பார்க்க பிடிக்காத தோரணையில் முகத்தை திருப்பிக்கிட்டாக. அதைத்தான் என்னால் தாங்க முடியலை. குரலில் விரக்தி மண்டி கிடக்க கேட்டுக்கொண்டிருந்தவரின் மனமும் கசிந்தது. சகுந்தலையை பற்றிய உண்மைகளை நாயகத்திடம் தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் அவரும் நினைத்திருந்தார். அதற்கு முன் பிரபுவிற்கும் கயல்விழிக்கும் நடக்கவிருந்த கல்யாணம் எதனால் தடைப்பட்டது, அவருடைய தோழி எதனால் இப்படியெல்லாம் நடந்து கொண்டாள் என்பதையெல்லாம் அவர் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். கவலைப்படாதே, உன்னை எல்லாம் தெரிஞ்சா நாயகம் அண்ணன் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பார் சகுந்தல. உன் மகன் கூட நடக்க இருந்த கல்யாணம் ஏன் நின்னு போச்சு, நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு இப்பவாது சொல்லு. கல்யாண கலவரத்துல என்னால எதுவும் கேட்க முடியல. 2 நாள் பொறுத்து கேட்கலான்னு நினைச்சேன். மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு திருநெல்வேலிக்கு போன நீ இப்பதான் ஊருக்குள்ளேயே வர. ஊக்கியதில் புதிருக்கான விடைகள் ஒவ்வொன்றாக கண் முன்னால் விழுந்தன. கதையோட 14ஆம் பகுதி நம்ம நாளைக்கு கேட்கலாம். இது வரைக்கும் என்னோட லைவ்ல என்னோட கதையை கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப thanks. Like போட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியும் நம்மளோட இதில் லைவாக வரும். தொடர்ந்து கேட்டுகிட்டே இருங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.